ரிஷபம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல் சொல்லக்கூடிய துலாத்திலே செவ்வாய் பகவான், அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய் பகவானுக்கு. உடலில் இருந்த நோய் தொந்தரவுகள், எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், அதே போல் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத தெரியாத எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள், அவர்களால் ஏற்பட்ட மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே வந்து மாறக்கூடிய அமைப்பு. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போவதும் எதிரிகள் உதிரிகளாகக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்திலே கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு கடன்களை அட அடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் தரும். தாயாதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். அதாவது பிரயாணங்களில் சிறு சிறு விபத்துகள்.